நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் maruthamsarathi பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தா ஈரோடு கருங்கல்பாளையம் நடந்த புதன்கிழமை மாட்டுச்சந்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த புதன்கிழமை மாட்டுச்சந்தைக்கு கலப்பன மாடுகளும் நாட்டு மாடுகளும் கன்று மாடுகள், வெட்டு மாடுகள், எருமை கன்றுகள், எருமை மாடுகளுடைய வரவுகளும் ஓரளவுக்கு இருக்கும். நல்ல தரமான மாடுகள் ஓரளவுக்கு தான், குறைந்த அளவுக்கு தான் வரும். நம்ம தேடி பிடிச்சி முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஈரோடு மாவட்டத்தில் 2-3 நாளாக நல்லா கடுமையான மழைன்னு சொல்லலாம். உங்கள் ஊரில் மழைகள் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழையெல்லாம் இருக்கா எப்படி ஏதுன்னு. நம்ம ஊர் ரொம்ப வெப்பமாக இருந்துச்சு. இந்த ஒரு 3 நாளாக தான் நல்லா கூலிங்காக இருக்குது, நல்ல மழையாகவும் இருக்குதுன்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்தோடனே உள்ளே எப்பயுமே பார்க்குறது இந்த இளங்கன்றுகள் தான். இந்த கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமில்லாத கன்றுகள், கொஞ்சம் குறைபாடு உள்ள கன்றுகளும் இருக்கும். இதில் நல்ல தரமான கன்றுகளும் இருக்கும். இதில் நம்ம தேடி பிடிச்சி வாங்கினோம்னா நம்ம வளர்ப்புக்காக நம்ம நல்லா அருமையாக தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 15,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. கிர் ரகத்தை சார்ந்தது. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 15,000. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000க்கு கொண்டாந்துருக்காங்க. நல்லா துரு துரு நல்லா ஆக்டிவாகவே இருக்குன்னு சொல்லலாம். நல்லா ஜம்முன்னு இருக்குது மாடு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 18,000 நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000க்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 22,000. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. நம்ம காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்காக கொண்டாந்துருக்க கன்றுகள் மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. நாட்டு மாடுகளில் 23,000. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 16,000. இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 16. ஆனால் இங்கே எவ்வளோன்னு தெரியல,
அது அவரு கேட்கணும், அவர் வாங்கியிருக்காரு.
வாங்கிட்டாங்களா? சரி சரி, அருமையாக இருக்குது. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000க்கு கொண்டாந்துருக்காங்க. இந்த மரச்சக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். 32. வண்டியில் தூக்கி போடலாம், ஏன்னா நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000க்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 35,000. இது வந்து பார்த்திங்கன்னா கிர் ரகத்தை சார்ந்தது. 48க்கு கொண்டாந்துருக்காங்க. ஆனால் வளர்ப்புக்காகுமான்னு தெரியலை, பார்த்து தான் வாங்கணும். 48. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா ரகத்தை சார்ந்த மாடு. பனையங்கால்னு சொல்கிறாங்க. விலை வந்து வியாபாரி பாசைகளை 42,000 48,000 சம்திங்குள்ளே வருது இந்த விலை. மாடு பயங்கரமான இதாக இருக்குது. நிறையா பேர் இந்த மாடை தான் கேட்டுட்ருக்கிறாங்க. என்ன விலைக்கு முளைய போகுதுன்னு தெரியலை, ஆனால் வளர்ப்புக்காகுமான்னு எனக்கு தெரியல. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 38,500 கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 38,500.
2 பல்லு 38,500. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 80,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. சும்மா ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லலாம். மாடு நல்லா அருமையாக இருக்குது. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 80,000 80,000. 95,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. மொரட்டு மாடுன்னு சொல்லலாம். ஜல்லி மாடு 95,000. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 95,000.
100 ரூபா கொடுறேன். இதே வாடா.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 63,000க்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 63,000 63,000. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 37,000. ஆனால் பல்லு எத்தனைங்கண்ணா? பல்லு 2 பல்லு. இந்த உருப்படி வந்து பார்த்திங்கன்னா 47 கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஆனால் பல்லு எத்தனைங்கண்ணா? இதுவும் 2 பல்லு. அருமைங்கண்ணா. இன்றைக்கி நாட்டு மாடுகளுடைய வரவுகள் ஓரளவுக்கு நல்லா அருமையான மாடுகள்லாம் நிறையாவே வந்திருக்குன்னே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லு உருப்படி, 4 பல்லு மாடு 47,000க்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 உருப்படி கொண்டாந்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலூர் மலையன் மாடுகள்னு சொல்லக்கூடிய ரகங்கள்லாம் நிறையாவே வரும். இன்றைக்கி வந்து வரவுகள் வந்து ரொம்பவே குறைவுன்னு சொல்லலாம். ஒரு மீறி போனாவே ஒரு 15-20 உருப்படி தான் வந்திருக்கும். இல்லை ஒரு வேளை வந்ததெல்லாம் விற்பனையாகி வெளியே போயிருச்சான்னு நமக்கு தெரியலை. இந்த மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நமக்கு புதன் கிழமை சந்தைக்கு மட்டும்தான் இந்த மாடுகள் வரும். ஓரளவுக்கு வெட்டுகளுக்கும் வெட்டு மாடுகள் தான் முக்கால்வாசி வரும். இதில் ஒரு 25% நல்ல மாடுகளும் வரும். இன்றைக்கி வந்திருக்கிற மாடுகள் நாட்டு மாடுகள், நல்லா அருமையான மாடுகள் வந்திருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம்.